அம்மா சரி விடுங்கம்மா, பாத்துக்கறலாம். பெரியம்மா எப்பவும் இப்படிலாம் நடந்துக்கவே மாட்டாங்க. என்னமோ இன்னைக்கு தான் இப்படி பண்றாங்க. தம்பி இப்படி பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க.
ஆமா ஜெயஸ்ரீ, அப்பா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி நீ எதுவுமே சொல்லாத, சரியா?
இல்லம்மா, நான் சொல்லல. அப்புறம் அப்பாக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத சண்டை வரும். நான் சொல்ல மாட்டேன்.
ஆமா ஜெயஸ்ரீ, கடைசியில் என்னதான் திட்டுவார், அவங்கள எதுவுமே சொல்ல மாட்டார். உன்னால தானே இவ்வளோ பிரச்சனை, நீ ஃபஸ்ட்டு பேசுனதுனால தானே அவங்க இப்படி பண்ணுறாங்கன்னு என்ன தான் திட்ட ஆரம்பிப்பார். அதனால நானும் சொல்லலை, நீயும் சொல்லாத ஜெயஸ்ரீ.
ஆ கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேம்மா. தம்பி எங்க போக போறான்? என் கூட தான் எப்படியும் விளையாட வருவான். சூப் அப்புறம் கூட எடுத்து அவனுக்கு கொடுப்போம். பாவம்மா, அவனுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்குக்கா நல்லா இருக்குக்கான்னே குடிச்சிட்டே இருந்தான். கடைசியில் பெரியம்மா அதை குடிக்க கூட விடலை. எடுத்து கொண்டு போய் அங்கே வச்சாவது குடிக்கலாம்ல, அதுக்கும் விடாம இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போறாங்க. பார்க்கவே பாவமா இருக்கு.
வீடு செல்விக்கா சரியான கோவத்தில் இருக்குது, அதனால் அப்படி பண்ணுறாங்க. நானும் கொஞ்சம் பார்த்து பேசியிருக்கணும், அதையும் விட்டுட்டேன். நான் பாட்டுக்கு ஏதேதோ பேச ஆரம்பிச்சிட்டேன். அவங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. எல்லாம் என் மேலே தான் தப்பு.
சரி விடுங்கம்மா, பெரியம்மா எங்கே போக போகிறாங்க? 2 நாளைக்கு அப்படி இருப்பாங்க, அதுக்கப்புறம் உங்களை கூப்பிட்டுட்டு வந்துடுவாங்க, உங்கள் கூட பேசுவாங்க. அதுக்காக நீங்கள் பெரியம்மா கிட்ட பேசாமலாம் இருக்காதீங்க. ஜாடமாடையா ஏதாவது பேசிட்டு இருங்கம்மா.
செல்விக்கா கூட பேசாமலாம் எப்படிடி இருக்குது சொல்லு? ஒரு வீட்டில் இருந்துட்டு பேசாம வா, கஷ்டம் இல்லை இருக்கிறது. அதெல்லாம் பேசிவேன் நானே. ஆனால் அவங்க தான் பேசுகிறாங்களா என்னமோ தெரியல.
பெரியம்மா பேசாமல் என்ன பண்ண போகிறாங்க? கண்டிப்பாக பேசிடுவாங்கம்மா.
சரி ஜெயஸ்ரீ, தம்பி குடிச்சது கொஞ்சம் இருக்குல்ல, நீ எடுத்து குடிச்சிடுறியா?
இல்லைம்மா, என்னோடதே நான் குடிக்க முடியுதான்னு தெரில. இவ்வளோ பவுல் ஃபுல்லாக இருக்குது, அது பாதி தானே, நீங்கள் எடுத்துகிட்டு போங்க.
ஆ சரிம்மா.
இல்லைன்னா அவன் எப்படி இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவேம்மா, அதுக்கப்புறம் அவன் வந்து கேட்பான்ல, அப்போதைக்கு அதை எடுத்து கொடுத்துருவோம். இல்லைன்னா அப்படியே வச்சு மூடி வச்சிருங்க.
ஆ அதுவும் கரெக்டு தான் ஜெயஸ்ரீ. எடுத்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா அப்புறம் வரும்போது கொடுக்கலாம். ஏன்னா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னான்ல.
ஆமாம்மா, பாவம், டேஸ்டாக இருக்கு டேஸ்டாக இருக்குக்கான்னு சொல்லிக்கிட்டே சாப்பிட்டான். கஷ்டமாக இருக்கு.
ம் ஆமாம் ஜெயஸ்ரீ. இவனை கொஞ்சம் என்னன்னு கேட்குறீங்களா கேட்க மாட்டீங்களா? சப்பு சப்புன்னு 4 அடி கொடுக்க தான் போறேன் பாருங்க.
என்ன செல்வி, என்ன ஆச்சு இப்ப? டேய் என்னடா பண்ண? எதுவும் சேட்டை எதுவும் பண்ணானா? இப்படி பிடிச்சி இழுத்துட்டு வர அவனை என்ன பண்ணான் சொல்லு.
என்ன பண்ணானா? சாப்பாடு போடுறதுக்கு இவனை தேடிட்டு அங்கே போனா அங்கே சூப்பா அதை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. எதுவுமே அங்கெல்லாம் வாங்கக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு அவன்கிட்ட சொல்லி வைங்க. துள்ளியூண்டு லெமன் சோறு செய்ய சொன்னதுக்கே இவ்வளோ பாடு. இதில் வேற அதெல்லாம் இவன் வாங்கி குடிச்சான்னா போச்சு, நான் வச்சிருந்த சூப்பெல்லாம் எடுத்து குடிச்சிட்டான் அப்படின்னு அவ பாட்டுக்கு பேச ஆரம்பிச்சிருவா. தேவையா நமக்கு? என்னம்மா பேசுகிறவ அவெல்லாம்? அவளை பற்றி தான் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டாச்சு. இனி அவ பக்கம் விடலாமா? சரி விளையாட்டு பிள்ளை விளையாட தானே போகிறான் அந்த பிள்ளையோட. அங்கே ஒரு ஜெஸ்டி இருக்கே, சரி அந்த பிள்ளையும் விளையாடுறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும், ரெண்டு பேரும் விளையாண்டுட்டாது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்த பக்கம் விட்டனே. கடைசியில் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் வேலை? இங்கே பாருங்க, இவங்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்களா நான் 2 அடி போடவா?
அட விடு செல்வி. டேய் சும்மா இருக்க மாட்டியாடா நீனு? இப்போ என்ன என்னதான் இருந்தாலும் அவங்க சித்தப்பா வீடு தானே அவனுக்கு. குடிச்சா குடிச்சிட்டு போறான் வீடு. சின்ன பிள்ளைய பார்க்க வச்சுட்டா கொடுக்கும் வசந்தி. வசந்தி ஏதோ நல்ல டைப்பு தான். என்னமோ அந்நேரத்துக்கு உன் மேலே கோவம் வந்துருச்சு போல, அது பார்த்துக்கு பேச ஆரம்பிச்சிருச்சு. ஆட அந்த பிள்ளையே மறந்துட்டு உன்கிட்ட மன்னிப்பு கேட்குது. நீ என்னடான்னா மறக்கவே மாட்ட போல. ஏன் செல்வி இப்படியெல்லாம் இருக்க நீ?
நான் இப்படி இருக்கிறேனா? ஐயோ, அவ பேசுனதெல்லாம் உங்க காதுல நீங்களா கேட்டுருந்துருக்கணும். அப்ப தெரியும் அதோட அருமை என்னன்னு. நான் இப்படி இருக்கேன் நான் சொல்லிட்டு இருக்கியா?
சரி சரி விடுன்னு சொல்லியாச்சு. அது என்ன பேசுதோ விடு. ஏன் மறந்தாதான் என்ன, அப்படியே ஞாபகம் வச்சுட்டே இருப்பியா? அதான் தனியாக வரணும்னு முடிவு பண்ணியாச்சு, தனியாகவும் வந்தாச்சு. அவன் போய் சாப்பிட்டான்னா என்ன பண்ணா உனக்கு என்ன? ஏன் நீ அவனை பிடிச்சி இப்படி பண்ற? நீ இழுத்துட்டு வந்ததை வசந்தி பார்த்துச்சா?
ஆமாம் ஆமாம், அந்நேரத்துக்கு அவளும் தான் வந்தா. ஏன்க்கா அப்படி, எனக்கா இப்படி, ஏன்க்கா அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டா. நான் அவகிட்ட ஒரு பதிலும் நான் பேசலை. அவகிட்ட நான் என்னத்தை பேச? நான் இவனை அடித்து கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஐயோ வர வர ரொம்ப தான் ஓவராக பண்ற. ஏன் இப்படி பண்றனே புரிய மாட்டேங்குது.
அவள் பேசுனதை வச்சதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நான் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு பெருசாக தெரியும் இல்லை?
சரி விடுமா தாயே. டேய் தம்பி வா, இப்படி உட்காரு, போய் சோறை போட்டு எடுத்துட்டு வா சாப்பிட.
ஆ, சாப்பிட்றதுக்கு நல்ல மூடோட தான் வந்தேன். பார்த்தா இப்படியா? சே, இந்த இடத்த விட்டு எங்காவது நகரு, அவ்வளோதான் தொலைஞ்ச பார்த்துக்கோ. அப்பாட்ட போய் ஏறி உட்காரு போ.
சரிம்மா.
உடனே ஹே ஒஹேன்றுவான். போய் அப்பாட்ட உட்காரு. எங்காவது நகர்ந்து போன அவ்வளோதான் பார்த்துக்க. போய் உட்காரு, அம்மா சாப்பாடு போட்டு கொண்டு வரேன்.
சரி.
டேய் வாடா, ஏன்டா உங்க அம்மா கறிட்டு அடி வாங்கி தொலைகிறா?
எல்லாம் இவரை சொல்லணும். கொஞ்சமாவது அந்த பிள்ளைய வந்து சொல்கிறேனே, அவனை கொஞ்சம் போகாதடா வைக்காதடா எதுவும் வாங்காதடான்னு சொல்கிறாரா பாரு. எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாரு. என்னன்னா இருந்தாலும் நான் தம்பி தம்பி பொண்டாட்டி இல்லையா, அவங்க தானே ஃபஸ்ட்டு முக்கியமாக போச்சு.
இதை ஒன்று சொல்லிக்குவா அந்த செல்வி ஏதாவது சொல்ல போனா. டேய் நீ இங்கிட்டு வாடா.
அம்மாக்கு கிறுக்கு போச்சுச்சா?
எனக்கு என்னமோ அந்த சந்தேகத்துல தான் நானும் இருக்கிறேன். ஒருவேளை அப்படியா தான் இருக்குமோடா?
நானும் அப்படிதான்ப்பா நினைக்கிறேன். சூப்பு நல்லா இருந்துச்சுப்பா.
அப்படியாப்பா, நல்லா டேஸ்டா இருந்துச்சோ?
நல்ல டேஸ்ட். அம்மா சாப்பிடவே விடல.
அட தங்க பிள்ளை, இவளுக்கு என்னதான் ஆத்திரமோ தெரியல. பிள்ளை குடிக்கிறையாவது குடிச்சிட்டு கூட்டிகிட்டு வந்தா என்ன? அப்படியே வா குடிச்சும் குடிக்காமையும் இழுத்துட்டு வருவா. ஆமா கீழே இதுவும் ஊத்திட்டியா?
கீழே எல்லாம் ஊத்தலப்பா. ஆனா சோபால வச்சிட்டு வந்துட்டேன்.
வச்சுட்டு தானே வந்த, கீழே ஊத்தல. சரி சரி வா உக்காரு, அவ வாரதுக்குள்ள இல்லைன்னா நீ தொலைஞ்ச இப்போ.
ஆ சரிப்பா.
மாமா கடைக்கு போல. அடடே மாப்பிள்ள அர்ஜுன் தம்பி வாங்க வாங்க. என்னப்பா?
நம்ம ஊர் பக்கம் ஒரு வேலையா வந்தேன் மாமா. அப்படியே சரி வீட்டுக்கு வந்துட்டு போலான்னு வந்தேன். இப்பதான் சத்யாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு விட்டுட்டு வந்தேன்.
அப்படியா, செக்கப்லாம் பண்ணிக்கலாம். நான் என் பிள்ளைய வந்து பார்க்கறதுக்கு என்னால் முடிய மாட்டேக்கு. நானும் வருவேன்னு நினச்சிட்டு இருக்கேன், வர முடியலப்பா. உக்காருங்க.
பரவாயில்ல மாமா, இருக்கட்டும், கிளம்பணும். ஏய் குட்டி தம்பி, என்னடா மாமா வந்திருக்கே, ஒரு வார்த்தை கூட பேசாம நீ பாட்டுக்கு உட்காந்துருக்கா? ஏன் பேச மாட்டீங்களா சாரு? சார்ட்ட நாங்களா பேசணுமா என்ன?
அவன் அவங்க அம்மா கிட்ட அடி வாங்கிட்டு உக்காந்துருக்கேன்ப்பா, அதான் ஆளு உம்முன்னு இருக்கேன். டேய் கிறுக்கு பயலே, மாமா தான் கூப்பிடுது இல்லை, என்னன்னு கேட்க மாட்டேன்.
மாமா, இனியா கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
<laughs> இனி அவ கூட்டிட்டு வரணுமா? டேய் நான் வேற வேலை விஷயமா வந்தேன்டா, இனி அவெல்லாம் கூட்டிட்டு வர முடியல என்னால. என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? ஏன்டா உங்க அம்மா அடிச்சாங்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, அது சும்மா சின்ன விளையாட்டுக்கு தான். சேட்டை பண்ண அப்புறம் அடிக்காம என்ன செய்வா சொல்லு.
அட அர்ஜுன் தம்பி, எப்பப்பா வந்தியா? வாங்க உட்காருங்க. சத்யாம்மா வந்திருக்கிறா.
என்னக்கா சாப்பாடு? சத்யா வரல, நான் வேற வேலை விஷயமா வந்தேன்க்கா. அப்படியே வீட்டு பக்கம் வந்துட்டு போலான்னு வந்தேன். சாப்பாடு என்னக்கா? ஐயோ சாம்பார் மாதிரி கம்ம கம்மன்னு மணக்குது.
ஆமாப்பா, பருப்பு சாம்பார் தான் வச்சிருக்கேன், சாப்பிட்றீங்களா?
ஆ போட்டுட்டு வாங்கக்கா.
சரிப்பா, இந்தா போட்டுறேன். இந்த உங்க மாமாக்கு போட்டு வந்தேன், நீங்க உட்காருங்க, இந்தா போய் போட்டு வரேன்.
ஆ சரிக்கா.
ஏங்க இந்தாங்க, தம்பி பையலுக்கு நான் அப்புறம் ஊட்டி விட்றேன், நீங்கள் சாப்பிட்டுட்டு கடை கிளம்புங்க. நான் தம்பிக்கு அர்ஜுன் தம்பிக்கு இப்போ எடுத்துட்டு வரேன்.
செல்வி, அவன் ஆப்லேட்டை கொடு, அதை அவர் சாப்பிடட்டும், நமக்கு என்ன அவசரம்?
இல்லை மாமா, நீங்க சாப்பிடுங்க, கடைக்கு கிளம்பணுமாம்ல.
ஆமாப்பா, இருந்தாலும் மருமோனை விட்டுட்டு நம்ம.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மாமா, மரியாதைலாம் மனசுல இருந்தா போதும். மறுமணம் விட்டுட்டு சாப்பிட மாட்டீங்களா என்ன? <laughs> நீங்க சாப்பிடுங்க, நான் தான் சாப்பிட்றேன், அக்கா போட்டு வரட்டும்.
ஆ சரிங்க மாப்பிள்ள. சரி செல்வி கொடு.
இந்தாங்க உட்காருங்க.
மாப்பிள்ள இப்படி உட்காருங்க.
இருக்கட்டும் மாமா, சோஃபால நான் போய் உட்காடுறேன், நீங்க சாப்பிடுங்கண்ணே.
மாப்பிள்ள இங்கன உட்காருங்க மாப்பிள்ள.
சோஃபால உட்காந்து பிரியா சாப்பிட்றேன் மாமா. டேய் குடி தம்பி, வாடா சோஃபாக்கு போலாம், அங்க போலாம் வாடா.
இல்ல மாமா, நான் அங்க வரல. அங்க அம்மா வந்தா அடிக்கும்.
அம்மா சோஃபாக்கு வந்து அடிக்குமா? இருக்கனாடா நீ சோஃபாக்கு வந்து என் கூட உட்கார்றதுக்கு ஏன்டா உங்க அம்மா அடிக்க போறாங்க? ஐயோ என்ன மாமா இவன் பேசிட்டு இருக்கியான்?
அவனுக்கு என்ன வேலை மாப்பிள்ள, என்னத்தையாவது பேசிட்டு கிடப்பான். நீங்கள் உட்காருங்க போய். இங்கன உட்காந்தா ஒரு தான் சாப்பிடலான்னு பார்த்தேன்.
இல்ல மாமா, நம்ம எப்பவுமே வந்தா சோஃபால உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு பழகியாச்சுல. இப்ப புதுசா அங்கே உட்கார ஒரு மாதிரி இருக்கு. நான் போயிட்டு அங்கேயே உட்கார்றேன் மாமா.
சரிங்க மாப்பிள்ள, அப்போ நீங்கள் போவாங்க அங்கேயே.
ஆ சரிங்க மாமா. டேய் வரமாட்டியா?
அங்க வர மாட்டேன் மாமா. இப்பதான் அம்மா அங்க இருந்து அடிச்சு இழுத்து கூட்டிட்டு வந்துச்சு. திருப்பி நாங்க வந்தோன்னா அம்மா என்ன அடிக்கும். வேணாம் மாமா, நான் வரல.
அட போடா லூசு பயலே, வாடா வாடானா வரமாட்டேங்கிறான். இவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கியான். சோபாக்கு வந்து அவங்க அம்மா அடிப்பாளாம். அட போடா, நான் போறேன் போ. வரலனா நீ இங்கேயே உட்காந்துரு. சரிங்க மாமா, நீங்க சாப்பிட்டுட்டு இருங்க, நான் அங்கே உட்காந்துருக்கேன். ஒரு தான் சாப்பிட்டுட்டு போயிட்டேன்னா நேராக ஆஃபீஸ் போயிடுவேன். அதுக்காக தான் அக்கா போட்டு சொன்னேன். அதுதான் அக்கா சூப்பராக சாம்பார் வைப்பாங்களா? எங்கே வசந்திக்காவை காணோம்? வசந்திக்கா என்ன பண்ண? சரி அக்கா வேலை பார்த்தா கூட வசந்திக்காவை சோறு போட சொல்கிறேன் மாமா.
ஆ சரிங்க மாப்பிள்ள.
ஓய் ஜெயஸ்ரீ, என்ன பண்ற?
மாமா, அம்மா சூப் செஞ்சுச்சா, குடிச்சிட்டு இருக்கேன். என்ன மாமா, சத்யாக்காவெல்லாம் கூட்டிட்டு வரல, நீங்க மட்டும் வந்திருக்கீங்க?
அதுவா, நான் மட்டும் தான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன். இது என்ன எங்கன ஒரு சூப் இருக்கு?
அதே குட்டி தம்பிக்கு வச்சது.
இருக்கு பையன், அவன் லூஸ் மாதிரி வளரிட்டு அடக்காம போ அங்கிட்டு. அம்மாவை கூப்பிடு. வசந்திகா, வசந்திகா.
அர்ஜுனே வாயா, எப்பயா வந்த? சாப்பிடியா?
சாப்பாடு தான் போட்டு வா, ஏன் பசிக்குது, நேரம் ஆகுது வேற. செல்விக்காவை காணும். சரி நீ சாப்பாடு போட்டு வா.
ஆ சரியா, இந்த போட்டு வரேன்.
ஓய் மேடம், என்ன மேடம் பேச மாட்டீங்களா? அடுத்து அமைதியா உட்காந்துருக்கீங்க பார்த்துட்டு.
சும்மாதான் மாமா. என்ன மாமா, பாப்பாவையாவது கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, ஜாலியா விளாண்டுருப்பேன். சூப்பரா பேசுதுங்களாமே, அழகா பேச ஆரம்பிச்சிருச்சுங்களாமே. குட்டி தம்பி சொல்லிட்டு இருந்தான் என்கிட்ட, சூப்பரா பேசுதுங்க ஜெயஸ்ரீ அக்கா அப்படின்னு. வரவே மனசு இல்லையா அங்க இருந்து அவன் சொல்லிட்டு இருக்கான் மாமா.
ஆமா ஜெயஸ்ரீ, அவன் வரவே மாட்டேன்ட்டான். அவன் பிடிவாதமா பிடிச்சு இழுத்து கூட்டிட்டு வந்தாச்சு போ.
<laughs> அதான் சொன்னான்.
ஏங்க அர்ஜுன் தம்பி எங்க?
அர்ஜுன் தம்பி சோஃபால போய் உட்காந்துருக்கேன்னுச்சு. ஆமா, சாப்பாடு எங்கே அதுக்கு?
ஏங்க இங்கனே உட்கார வச்சிருக்கலாம்ல, அங்கே அவ திரிவாளே. அது சாம்பாரில் கொஞ்சம் நெய் ஊற்றிட்டு வரட்டா தம்பின்னு கேட்கலான்னு வந்தேன், அதுக்குள்ளே அங்கே போய் உட்காந்துருச்சா. சரி நான் அங்கே கொண்டு போய் கொடுக்குறேன்.
கூட இப்ப எங்கே சாப்பிட்டா என்ன, அங்கேயே கொண்டே குடு.
அப்புறம் என்ன பண்ணுறது, சாப்பாடு கேட்டுவிட்டு அங்கே போய் உட்காந்துருச்சு. சாப்பாடு நம்ம கொண்டு போய் கொடுக்காமையா இருக்க முடியும்? அங்கேயாவது கொண்டு போய் கொடுக்குறேன், அங்கே நான் உட்காந்தாவது சாப்பிடட்டும். சரிங்க.
ஆ, கொண்டு போ கொண்டு போ.
அர்ஜுனே இந்தடா இட்லி சாப்பிடு.
வசந்திகா, இட்லியா? சாம்பார் இல்ல, பருப்பு குழம்பு தானே இங்க. இட்லியை கொண்டுட்டு வந்து கொடுக்குற? ஐயோ, எனக்கு சோறை போட்டு பருப்பு குழம்பு ஊத்தி கொண்டுட்டு வா, இட்லி எனக்கு வேண்டாம்.
அர்ஜுனே சாம்பார்லாம் வைக்கலடா, இந்த இட்லியும் தக்காளி சட்னியும் தான் வச்சேன். சாம்பார் நான் எப்போ வச்சேன்? உன்ட்ட நான் சாம்பார் நான் சொன்னேன் இல்லையா? இட்லி தான் செஞ்சிருக்கேன். இந்தா புடி சாப்பிடுடா, உனக்கு பிடிச்ச தக்காளி சட்னி தான்.
ஏய் விளாடுறியாக்கா வசந்திகா? இப்பதான் செல்வி அக்கா சொன்னுச்சு சாம்பார்னு. மாமாக்கு கூட சாப்பாடு போட்டு அங்கே கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரிங்கக்கா போட்டு வானே, அவங்கள காணும். சரி நீங்களும் நீயாவது போட்டு வானே, நீ என்ன இட்லியை கொண்டு வந்து கொடுக்குற?
அர்ஜுன் தம்பி சாப்பாடு இங்கே இருக்குப்பா.
என்னக்கா இது, நீங்க பருப்பு குழம்பு கொண்டு வர்றீங்க, வசந்தி அக்கா என்னன்னா பருப்பு குழம்பு இல்லைன்னு சொல்லுது. அது இட்லி தான் செஞ்சேங்குது, நீங்க சாம்பார் வச்சிருக்கீங்க. எனக்கு ஒன்றும் புரியலையே. நீங்க இது செய்யவும் அது ஏன் அதை செய்யுது? இல்ல அதை அதை செஞ்சா நீ ஏன் இதை செய்யறியா? ஐயோ எனக்கு குழப்பமா இருக்கே.
இந்தாங்கப்பா சோறு போட்டு வந்துட்டேன், பிடிங்க. நெய் ஊற்றவான்னு கேட்கலான்னு வந்தேன், நெய் ஊற்றலை. நெய் ஊற்றவா? போயிட்டு நெய் டப்பா எடுத்துகிட்டு வரவா?
நெய் ஊத்திக்கலாம்க்கா. என்ன தனித்தனியா சாப்பாடு? எனக்கு ஒன்றும் புரியல. அது காலை டிஃபனா?
ஆ ஆமாடா அர்ஜுனு, அது நான் கொண்டு வந்தது டிஃபனு. அவங்க மதியத்துக்கு சமைச்சிட்டாங்க இப்போவே. மாமா சாம்பார் கேட்டாங்களா, அதான்டா. எப்படியெல்லாம் மறைக்கிற பாரு, ஆத்தாடி பெரிய ஆளாத்தான் இருப்பா போல. புடிங்க அர்ஜுன் தம்பி, நான் போயிட்டு நெய் எடுத்துட்டு வரேன்.
சரி கொடுங்க.